அதிகமாக தமிழ்நாட்டிலே அதிகமாக கேன்சர் வர பகுதி ராணிப்பேட்டை சிப்காட் சுற்றி இருக்கிற மக்களுக்கு வெக்கக்கேடு. ராணிப்பேட்டை தொகுதி மந்திரி தொகுதி, முந்திரி தொகுதி. ஏயா உன் தொகுதியில் உள்ள மக்களை நீ சாகடிச்சிட்டு இருக்கிற, கொலை செய்யறியா? நீ மந்திரி தானே, உனக்கு அதிகாரம் இருக்குல்ல? அதிகாரம் இருக்குல்ல? நேரா போய் அந்த கழிவை அகற்றி அந்த மக்களை காப்பாற்றுவது தானே உனக்கு கடமை. உனக்கு ஓட்டு போட்டணும்னு நீ கொலை செய்யற, அப்ப எதுக்கு உனக்கு மந்திரி பதவி? 4.5 ஆண்டு காலமா என்னையா பண்ண? போன சட்டமன்ற தேர்தலில் ஒரு வாக்குறுதி கொடுத்தல அந்த மக்களுக்கு. என்ன வாக்குறுதி? நான் வெற்றி பெற்றவுடன் அந்த குரோமியத்தை நான் அகற்றுவேன். கிழிச்ச அகற்றுவேன். உன்னுடைய ரைட் ஹேண்ட் தானே யார் ரமேஷ்? அந்த CTP common effluent treatment plant, அதை வந்து அந்த குழு தலைவராக இருக்கிறாரு. என்ன பண்றாங்க? சுத்திகரிக்கப்பட்ட பொது சுத்திகரிக்கப்பட்ட ஆலைகள், இந்த கழிவுலாம் வருது இல்லை, அதை சுத்திகரித்து என்ன பண்ண, ராத்திரியில் விடிய காலையில் 4 மணிக்கு திறந்து விட்டுறான். மழை வந்ததுன்னா திறந்து விட்டுறான். கேட்டால் யாராவது 2-4 பேர் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு காசு பணம் டப்பு மணி மணி முடிஞ்சு போச்சு, அவன் வாயை மூடிட்டு போயிடுறான். இதுதான் ஏன் லட்சணம், இதான் ஆட்சி. வெக்க கேடியா, மானங்கட்டது. மக்களுடைய உயிர்யா, உயிர்யா.